புரட்டாசி மாதம் கோடீஸ்வரர் யோகத்தை பார்க்க போகும் அந்த ஐந்து ராசிகள் இவர்கள்தான். சனி, ராகு, கேது இடம் மாற்றத்தினால் இந்த ஐந்து ராசிகளுக்கு ஒரு நல்ல உச்ச நிலை வரலாம். வீட்டில் தடைப்பட்டு கொண்டே வந்த காரியங்கள் கைகூடும் நேரமாக இருக்கும். இதில் உங்கள் ராசியும் இருந்தால் மறக்காமல் எங்கள் Pothunalam கமெண்டில் சொல்லுங்கள் உங்களின் நட்சத்திரத்தோடு. மிதுனம், துலாம், தனுசு, கடகம் மற்றும் மேஷ ராசிக்காரர்கள் சந்தோஷமாக இந்த புரட்டாசி ஆரம்பிக்கலாம். சனியின் ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கும். அதனால் குடும்பத்தில் தடைப்பட்ட திருமணங்கள், புது சொத்துக்கள், குடும்ப சொத்து பிரச்சனைகள், வழக்குகள் அனைத்தும் நீங்கும். முப்பது வயதாகியும் திருமணமாகாமல் இருக்கும் ஆண்களுக்கு புரட்டாசி முடிந்து திருமண யோகம் கைகூடி வரும். அதேபோல் பல நாள் சிக்கல்களில் இருந்த பண வரவுகள் உங்களை தேடி தானாகவே வரக்கூடும். வெளிநாடு சென்று வேலை பார்க்க நினைப்பவர்களுக்கு வேலைகள் கிடைக்க அற்புதமான மாதம் இது. வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு வேலை கைகூடும். அதேபோல் குழந்தைக்காக காத்து இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக நல்ல செய்திகள் வரும். குலதெய்வத்தின் முழு அருளும் உங்களுக்கு இருக்கும். அதனால் புதிதாக நீங்கள் தொடங்க நினைக்கும் அனைத்திலும் வெற்றி காண்பீர்கள். வேலை செய்பவர்களுக்கு கூடுதலாக பணவரவு ஏதாவது ஒரு வழியில் வரும். இது போல நிறைய தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களின் Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொண்டு அப்படியே உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள்.